Hi friends, happy morning. இன்றைக்கி ஆன்லைனில் என்ன வந்திருக்கு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? இன்றைக்கி ஒரு பிளான்ட்டு தான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா. ரொம்பலாம் சிரமப்படாமல் இந்த டாப்பில் இருக்கக்கூடிய இந்த கட்டிங்ஸை மட்டும்தான் எடுத்து விட்டுருக்கேன். ஒரு லைவ் பிளான்ட்டு. என்னப்பா மண்ணாக வருது? இருங்க வரேன். செம்ம க்யூட்டாக strawberry plant. Wow, live plant order பண்ணியிருந்தேன். வித்தின் ஒன் வீக்கில் வந்துருச்சு. ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது ஸ்ட்ராபெரி பிளான்ட்.